நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, ஒரு லக்னம் ஒரு நட்சத்திரம், அட்சய லக்னத்தில் லக்னமும் நட்சத்திரமும் இயங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த நட்சத்திரங்கள் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குமா? அந்த பாதங்கள் மாறும்போது அதனுடைய குணங்கள்லாம் மாறாதா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அதனுடைய மாற்றம் நிச்சயமாக இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும். அதாவது வெளித்தன்மை உள்தன்மை அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த வெளித்தன்மை உள்தன்மையில் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்குமே அதனுடைய தன்மைகளும் அதனுடைய குணங்களும் அதனுடைய இயல்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும். உதாரணமாக மேஷ லக்னம் அட்சய லக்னம்னு எடுத்துக்கலாமே. இந்த மேஷ லக்னம் அட்சய லக்னமாக செல்லும்போது அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் ஆரம்ப நட்சத்திரமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பொதுவாக இப்படி தான் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவோடைய நட்சத்திரம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ அழுத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதனுடைய இயக்கம் அப்படிங்கிறது அந்த 4 நட்சத்திர பாதங்களுக்குமே இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. அஸ்வினி 1ஆம் பாதம் ரொம்ப படபடப்பாக இருப்பாங்க, ரொம்ப எல்லாத்தையுமே ரொம்ப சென்சிட்டிவாக அப்ரோச் பண்ணுவாங்க. தான் நினச்சது நடக்கலைன்னா உடனே சட்டுன்னு அவங்களுக்கு கோவம் வந்துடும். ஆனால் அதுவே அஸ்வினி 2 பாருங்க, கொஞ்சம் ரொம்ப நிதானமாக அதை யோசிச்சு மற்றவங்களை காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. இதே அஸ்வினி 3ஆம் பாதம் எடுத்துக்கோங்க, ரொம்ப யோசிப்பாங்க. இல்லை நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணுறோம், ஏன் நமக்கு இந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப அனலைஸ் பண்ணுவாங்க அந்த 3ஆம் பாதம் வரும்போது. அஸ்வினி 4ஆம் பாதம் வந்ததுன்னா அப்படி கண்ணில் கண்ணீர் கொட்டிடும். அது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், அது எனக்கு நல்லாவே புரியுது, நான் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க. அப்போ அஸ்வினிங்கிறது ஒரு நட்சத்திரம் தான், ஆனால் அதில் உள்ள அந்த 4 நட்சத்திர பாதங்களும் எவ்வளோ வித்தியாசப்படுது.